துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரனுக்கு ஏற்கனவே சொன்னதுதான், இருந்தாலும் 8 வருடம் ஏழரை சனி. எல்லாருக்கும் ஏழரை சனி 7.5 வருஷம்னா நமக்கு மட்டும் 6 மாதம் ரிவர்ஸ் அடித்து கைமா பண்ணிட்டான். சரி, அவன் தான் வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணால் 7.5 வருஷம் போயிடுச்சே, சனி நல்லா செய்வான் நம்ம ஆசைப்பட்டு உட்காந்து இருக்கும்போது ஜென்ம குருவாக வந்து உட்காந்து ஜென்ம ராமர் சீதையை வனத்திலே வைத்ததும் தீதிலாதொரு மூந்திலே துரியோதனன் படை மாண்டதும் இன்மை எட்டினில் வாலி பட்டமிழந்து போனதும் ஈசனார் ஒரு திருவத்திலே இறந்துண்டு வாழ்ந்ததும் வாலி 8ஆம் இடத்திலே வாலி பட்டமிழந்து போனதும் 12 ராவணன் முடி வீழ்ந்ததுமே சொல்லியிருக்கார். ஆக மொத்தத்தில் சனி உக்காந்தவனும் சரி குருவும் சரி நம்மளை போட்டு கைமா பண்ணி எடுத்துட்டு போனாங்க. செவ்வாய் 8 மாதமாக மகரத்தில் போய் உட்காந்து எந்திரிச்சு நமக்கு வேலையே பார்க்கல. அவர் தான் தனாதிபதி, 2 7 குடையவன். அந்த 2 7 குடையவன் பொருளாதாரத்தை அள்ளி கொடுப்பான். நமது கடன்களை அடைத்து நாம் வெற்றி வாகை சூடுவோம் என்று வெற்றியாக இனித்து கொண்டு இழுத்து கொண்டு இல்லை சிரித்து கொண்டு. ஏன்னா நம்ம நம்பிக்கை அப்படி, நமக்கு நல்லது வராதா, கெட்டது வந்துக்கிட்டே இருக்கே, என்னைக்கு தான் நமக்கு விமோசன வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டிருந்த துளாராசிக்கு சூரிய பகவான் மாதி மாதம் துளாராசிக்கு 5ஆம் இடத்திலே மாறுகிறார். 4ஐ விட 5ஆம் இடத்திலே நல்லா. மாசி மாத பலனில் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி 4ல் கேது 10ல் ராகு, தொழில 10 ராகு தொழிலை கெடுத்தான். 4ல் கேது உடம்பை கெடுத்தான். இவன் மண்டையை குடஞ்சான். செவ்வாய் காசே கொடுக்கல. கும்பத்துக்கு வந்தான், அங்கேயும் நமக்கு நல்லது செய்யலை. மீனத்துக்கு போனால் அது 6ல் மறைஞ்சான். தனாதிபதி 6ல் மறைஞ்சா எப்படி பணம் வரும்? அப்போ அந்த செவ்வாய் மாறி 4 நாள் அது 2 7 குடையவனாகி 7ஆம் இடத்திலே செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிற போது மகிழ்ச்சியின் உள்ளத்தை தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டி தெளிவான நீரிலே நமது முகத்தை பார்க்கின்ற போது கண்ணாடி போல் அது தெரியும். அப்படிப்பட்ட நிலையிலே இன்னைக்கு செவ்வாய் நமக்காக அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் கரெக்டாக 3ஆம் இடத்துல சுக்கிரன் சனியோடு இணைஞ்சிருக்கார். அட்டமாதிபதி 3ஆம் இடத்திலே மறைந்து 4 குடையவனோடு இணைகிற போது சனி சுக்கிரன் காசை கட்டுக்கட்டாக அள்ளி கொடுக்க போகிறான். 15 பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் பணம் எப்படி வரும்னு சொல்லிட்டா ஜோசியர் வந்து கடவுளாயிடுவார். ஆனால் கடவுளின் பிரதிநிதி என்பதனால தான் அந்தந்த கிரகங்கள் உட்கார்ந்த பலனை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இவ்வளவுக்கு பணம் மொத்தமாக கொடுக்கறதுக்கு ஒருத்தன் கொடுக்கணும் இல்லையா, அவன்தான் குரு. 3 6 குடைய ருணம் ரோகம் சத்துரு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அவர் அமர்ந்த வீடு 2வது வீடு. தனகாரகன், கலஸ்தரகாரகன், புத்தரகாரகன். கல்யாணம் பண்ணாமல் ஏங்கிக்கிட்டு இருப்பேன், எப்படா நம்மளுக்கு தாலி கட்ட போகிறாங்க அப்படின்னு. தாலி கட்டும் நேரம், ஐயோ பிள்ளையே ரொம்ப நாளாக இல்லை, 35 40 வயசில் உட்காந்துட்டு இருக்கமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க துலா ராசிக்கு கல்யாணம் பண்ணி பிள்ளையும் கிடச்சி.
அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறார்? பொருளாதாரத்தை தனகாரகன் 2 குடையவன் 7 குடைய, மனைவியை கொடுக்குறான், தனத்தை கொடுக்குறான், பொருளை கொடுக்குறான், பிள்ளையை கொடுக்குறான். மூணும் கையில் இருக்குது. இங்கிட்டு பணம், இங்கிட்டு பொண்டாட்டி, மடியில் அங்கிட்டு காசு. அப்படியே துள்ளி குதிப்பாங்க துளாராசிக்காரன் முறை. துள்ளி குதிக்கிறது நானும் சேர்ந்து தான். நானும் துளாராசி, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா கஷ்டங்களின் எல்லைக்கு சென்றவன். அப்போ எல்லைக்கு போனவனுக்கு தான் அறிவு. நம்ம எப்படி இருக்கிறோம், இனிமே பணம்னா என்ன, எப்படி யூஸ் பண்ணணும், பணத்தை எப்படி செலவழிக்கணும், பணத்தை எப்படி கொண்டாடணும் அப்படின்ற அறிவை ஆண்டவன் கொடுக்குறேன். இதுபோக ராகு கேது வேற மாறி பெரும் பொருளாதாரத்தை தர்றாங்க. ஆனால் 1.5 வருஷம் சிங்கி தட்ட விட்டாங்க. பையில் பணம் வைப்பான், ஓட்டை இருக்கிறத பார்க்க மாட்டான். அதில் ஒரு 10,000 ரூபா கொண்டு 200 2000 ரூபா நோட்டை கொண்டு 10 உள்ளே வச்சிருவேன். என்னத்துக்காக அது ஓட்டை வழியாக போயிடும். வீடு போய் பார்ப்பேன், அந்த ஓட்டையில் வந்து 10 2000 ரூபா நோட்டு போயிடும். சில இடங்களில் பையில் பணம் வச்சுருப்பேன், 1 லட்சத்தை வச்சுருப்பேன், அது நீளமாக ரப்பர் பேண்டை போட்டு வச்சுருப்பேன். உட்காரும் போது பை வழியாக பிடிங்கிட்டு போயிடுவேன், ஏமாந்துருவேன். அதில் சில பேர் சூட் கேஸில் பணத்தை 5 லட்சத்தை கொண்டு போவேன், சூட் கேஸோட பிடிங்கிட்டு போயிடுவான். எப்படி இருக்கும் இந்த ராகு கேது பண்ண வேலை? ஆனால் அதே ராகு கேது இழந்த பணத்தை திரும்ப தருவான், சந்தோஷத்தை கொடுப்பான், வீடு கொடுப்பான், வண்டி கொடுப்பான், காரு கொடுப்பான், மனைவியின் சிரிப்பை முதல்ல கொடுப்பான். ஏன்னா நமக்கு 8 வருஷம் பொண்டாட்டி சிரிக்கலை, இதை போய் வெளியில் சொல்ல முடியும்? அவ சிரிக்க மாட்டா. எப்படி சிரிப்பா? காசு நம்ம கையில் இல்லை, தொழில் போயிடுச்சு, சுகம் போயிடுச்சு, என்ன நடக்குதுங்க 1.5 வருஷமாக சீரழிஞ்சிட்ருக்கோங்க, என்னன்னு போய் பாருங்கள், நமக்கு எவனாவது செய்வனை வச்சுட்டானான்னு பாருங்க அப்படிங்கும்போது வேதனையின் விளிம்புக்கு சென்றவர்கள் துளாராசிக்காரர்கள். அவர்களுக்கு ராகு கேது குரு சுக்கிரன் எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக கொடுக்குறேன். சொல்லுவான்ல, மாமனார் வீட்டில் எல்லா பேரும் கோச்சிக்கிட்டு போனாங்க, 6 வருஷம் எட்டியே பார்க்கல. இன்றைக்கி என்னன்னு தெரியல, திடீர்னு மாமனார் மருமக மச்சான் கோப்படியா குழந்தையா எல்லாரும் வந்து மொத்தமாக நமக்கு செய்யும்போது அப்படியே கிடப்போம், மயங்கி போயிடுவோம். என்னங்கடா மாமியார் வீடே வந்து நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நேரம் வந்ததினால் இதே யூடியூபில் இதே போல் மாதா மாதம் ஒரு முறை ஒவ்வொரு மாதத்திலும் மாத பலனை சொல்வேன். துன்பம் வரும்போது துன்பம் வரும் என்று சொல்வேன், நன்மை வரும்போது நன்மை வரும் சொல்வேன். அதுக்காண்டி ஜால்ராலாம் தட்ட மாட்டேன் யாருக்கும். என் பொண்டாட்டி ஜாதகமாக இருந்தாலும் சரி, என் மச்சனன் ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோப்படியா குழந்தையா கேட்டாலும் சரி, பலன் இதுதான். கிரக மாற்றத்தினுடைய ஒரிஜினல் பலனை சொல்லக்கூடியவன் பாலசுப்ரமணியன். யூடியூப்பில் போங்க அப்படின்னு யூடியூப்பை அமுக்கணும், கீழே சப்ஸ்கிரைப் வரும், ஒரு தட்டு சப்ஸ்கிரைபை அமுக்குங்க, டக்குன்னு மேலே பிளேலிஸ்ட்னு வரும், பிளேலிஸ்ட் அமுக்குங்க, அப்படியே ராசி பலன் பூரா வரும். அப்படியே உங்கள் சொந்தத்துக்கு எல்லாத்துக்குமே அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், சப்ளை பண்ணுங்கள். அதை கேட்டுட்டு அவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். திடீர்னு இதுக்கு போங்க, கோவில், அதில் போய் ப்ளே பண்ணுங்கள், கோகுல்லையும் வரும். அது மட்டும் இல்லை, MAYILOSAI www.mayilosai.com அதுலேயும் பார்க்கலாம். எங்கே நுழைஞ்சாலும் உங்களுக்கு ராசி பலன் காத்திருக்கும். செவிக்கு உணவாகவும் வாயிலே தேனாகவும் மண்டையிலே குளிர்ச்சியாகவும் ஏறுகிற போது அதனுடைய திறமை ஒரு போதை ஏறுற மாதிரி உட்காந்துருப்பான். ஆக சூப்பராக சொல்லிட்டார், நமக்கு கஷ்டம் இனிமேல் வராது. கஷ்டம்லாம் தீர்ந்தவுடனே ஜோசியரை போய் பார்த்து அவருக்கு என்ன செய்யணுமோ செய்யணும். செய்வீங்கல்ல? வணக்கம், வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.